Celebrate Pongal with Idhayam. பொங்கலோ பொங்கல். Celebrate Pongal with Idhayam Mantra. பொங்கலோ பொங்கல்.
தென் மாவட்டத்திற்கு செல்லக்கூடிய அனைத்து SETC பஸ்களும் Kilambakkam பஸ் ஸ்டாண்டில் இருந்து கிளம்பும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையிலிருந்து பிற ஊர்களுக்கு வழக்கமாக இயக்கப்படும் 2100 பஸ்களுடன் பொங்கலுக்கு கூடுதலாக 901 சிறப்பு பஸ்கள் இயக்கப்பட உள்ளது. கூடுதல் பஸ்கள் இயக்கப்பட்ட போதிலும் Kilambakkam பஸ் ஸ்டாண்டில் கூட்டம் குறைந்த பாடில்லை. பஸ் நிற்பதற்கு முன்னரே மக்கள் கதவுகளை பிடித்து தொங்கியபடி இடம் பிடிக்க அலைமோதினர். சில பஸ்களில் படிவரை கூட்டம் நிரம்பி வழிந்தது. மக்கள் படியில் அமர்ந்தபடி ஆபத்தான பயணம் மேற்கொண்டனர். பஸ் ஸ்டாண்ட் வளாகத்தில் சரியான இருக்கை வசதி செய்து தரப்படவில்லை. மக்கள் தரையில் அமர்ந்து நீண்ட நேரம் காத்திருந்தனர்.